விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகே உள்ளது பசும்பொன் தேவர் ஐயா வாழ்ந்த புண்ணிய பூமி புளிச்சிகுளம் கிராமம். இந்த ஒட்டுமொத்த கிராமத்தையே தேவர் எஸ்டேட் என்று சொல்வார்கள். இங்கே தேவர் ஐயா கட்டிய விநாயகர் கோவில் உள்ளது. நாற்பதுக்கும் மேற்பட்ட பட்டியல் இன குடும்பங்கள் வசிக்கும் கிராமத்தின் நடுவே தனியாக பசும்பொன் தேவர் ஐயா பங்களா உள்ளது. இங்குதான் தேவர் அதிக காலம் வாழ்ந்தார். இந்த வீட்டை தற்போது தலைவர் ஜோதிமுத்துராமலிங்க தேவர் குடும்பத்தினர் பராமரித்து வருகிறார்கள். இங்கே ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கல் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். தேவர் ஐயா பங்களா வாசலில் அனைத்து சமூக மக்களும் ஒன்றாக பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். அனைவருக்கும் கரும்பு பொங்கலோடு சேர்ந்து சேலை வேட்டியும், மாணவர்களுக்கு நோட்டு புக் மற்றும் பேக்கும் ஜோதித்தேவர் அவர்கள் வருடாவருடம் வழங்குவார்கள்.
ஐயா வாழ்ந்த வீடு அவர் வீடு. இதுல வந்து பரப்புலாக்கு கொடி தான் பறக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட எனக்கு அந்த அவர் வாழ்ந்த இடத்துல வருட வருடம் பொங்கலுக்கு கொடி ஏற்றிக்கிட்டு இருக்கிறோம். அது போக வெளியில ஐயா பத்தி தெரியாது தெரியாதவங்க ஜாதி தலைவருங்கிறாங்க. ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவருங்கிறத இவங்களை பார்த்தா இங்க இருக்கிறாங்கல்ல, இங்க வந்திருக்காங்கல்ல, இதை இவங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும் இது ஜாதியா என்னன்ட்டு. இங்க இருக்கிறது பூரா எங்களுக்குள்ள ஜாதியெல்லாம் தெரியாது. இருக்கிறவங்க புளிச்சகுளம் வண்ணாங்குளம் தான். இதுல இருக்கிறவங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். அதாவது பள்ளர்கள், சக்கிலியர்கள், கம்பளத்து நாய்க்குமார் வண்ணாங்குளத்துல இருந்து வந்திருக்காங்க. எல்லாம் அந்த எல்லா ஜம்மு சமுதாயத்தை சேர அப்படி பார்த்தாங்கன்னா இருக்கிறதுல வந்து மைனாரிட்டி நாங்க தான். ஒரு வீடு ரெண்டு வீடு தான் இருக்கிறது பூரா அவங்க தான். எல்லாம் தெய்வ திருமண் அவருக்கு அவர் இங்க இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு அத்தனை பேருக்கு வந்து இப்ப அவங்களுக்கு வந்திருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு கிராமத்துலயும் யாருக்கும் தாய் தகப்பனுடைய சொத்து இல்லை. ஐயா தெய்வ திருமனுடைய தேவரையா இப்ப குடியிருக்கிற வீடுகள் இப்ப எல்லாரும் இங்க குடியிருக்கிறவங்க எங்க இந்த புளிச்சிகுளத்துல இந்த வண்ணாங்குளத்துல குடியிருக்கிற வீடுகள் பூரா அவருடைய இடம், அவருடைய பட்டா இடத்துல தான் நாங்க எல்லாருமே வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நான் நான் முதற்கொண்டு அவரு ஐயானுடைய வீட்டுல தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படியே கொஞ்சம் ஒரு உத்தமமான தலைவர், சாதி சமுதாயம் பார்க்காத தலைவர், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறட்டும். தேவேந்திர வேளாண் சொல்றோம்ல, இப்ப அவர்களுக்கே மூணு பேர் எழுதி வச்சிருக்காங்க. இந்த கருப்பியா அந்த இருக்கிறாப்புல இவங்க தாத்தாக்கு இவங்க தாத்தாக்களுக்கெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படி அவர் வந்து ஜாதி பார்க்கல, ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதன். இவங்க இந்த வண்ணாங்குளத்துல இருந்து இப்ப வந்திருக்காங்க. தெய்வ திருமண தேவரையாவை சிலை கட்டி வச்சு அவங்க அங்க குருபூசை நடத்தி அன்னதானம் போட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் நாங்க இருக்கிறோம். நாங்க எல்லாரும் ஒற்றுமையா, எந்த வேறுபாடும் எங்களுக்கும் அவங்களுக்கும் தனி தட்டம் தனி டம்ளரை கிடையாது. எங்க பாத்திரத்திலையும் சாப்பிடுவாங்க. அப்படித்தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். தெரியாதவங்க தான் ஜாதியா இருக்காங்க, அதா இருக்கிறாங்க பிரிவினைன்ட்டு. எங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லை. தேவரையா தெய்வீக திருமணம் தேவரையா எப்படி எங்களுக்கு வகுத்து வச்சு ஒற்றுமையா ஜாதியா ஜாதிக்கு ஜாதியர் இல்லை எல்லாரும் ஒண்ணுதான் சொல்லி எப்படி உருவாக்கி வச்சுட்டு போனாரோ இந்த புளிச்சிகுளம் கிராமத்துல பசுமுன்ல இப்ப எப்படியோ அது இல்லை, அவர் எப்படி வழிகாட்டிட்டு போனாரோ அதேபடிதான் இன்னைக்கு நாங்க வந்து சமத்துவ பொங்கல் எல்லா இடத்துலயும் சொல்லுவாங்க. உண்மையான சமத்துவ பொங்கல்னா அந்த புளிச்சிகுளத்துல நடக்கிறதே சமத்துவ பொங்கல். மற்ற தெய்வ திருமண தேவரையாக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஒரே தாய் மக்கள்ங்கிற முறையில தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதே ஒற்றுமை ஐயானுடைய அருளால நம்ம என்னைக்குமே மற்ற இடத்துகளில் எப்படி இருந்தாலும் இகனக்குள்ள இருக்கக்கூடிய அதுகளில் நம்ம என்னைக்குமே எல்லா ஜாதியும் வந்து ஒற்றுமையாக தான் இருப்போம். ஐயானுடைய வழிகாட்டினபடி இருப்போம்னு சொல்லி நீங்க வந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேவன்.
பிடிச்சுக்கோ.
ஒரு அந்த பேக் சின்ன பசங்களுக்கு சின்ன பசங்களுக்கு
ஜோதி முத்துராமலிங்கத்தேவர் என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல், கரும்பு, சேலை, நோட்டு புக்கு, பேனா, பென்சிலு அனைத்து
அதை வாங்கி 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 வாங்கி. பொம்பளை அடுத்து வந்து சேலை வாங்கிக்கோங்க. நீங்க அடுத்து நீங்க அதை அடுத்து வந்து
ஜோதி முத்துராமலிங்கத்தேவர்
ரெண்டாவது
ஆ அனைவர்
ஆ சின்ன குழந்தை மட்டும் வாங்க. ஆ பேனா கொடுங்க. ஆ வா, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
நானும் படிக்கிறேன். எனக்கு ஒரு.
வாங்க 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 வாங்க, சும்மா வெக்கப்படாம வாங்க. சாமி நம்ம சாமி.